அதிமுக பாஜக பற்றிய கூட்டணி சந்தேகங்கள் முற்றுப்புள்ளி அடைந்து விட்டதா இல்லை இன்னும் தொடருதா? கமா எப்படி சொல்றீங்க?
தொடருது. அதாவது கூட்டணி ஆட்சி கூட்டணி ஆட்சிங்கிற பேசும்போதெல்லாம் நான் எல்லா வாதங்கள்லையும் சொன்னது கூட்டணி ஆட்சி பிரச்சனை இல்லை, சீட் ஷேரிங் தான் பிரச்சனை.
ம் ம்
சீட் ஷேரிங்கில் எடப்பாடி பழனிசாமி இதுவரை விட்டு கொடுக்கல.
ம்
ஜெயலலிதாவோட டஃப் ஆர்கனைர் தான். பாஜக கூட இருக்கும்போது தேமுதிகவுக்கு அஞ்சு கொடுத்தது வீழ்ச்சி.
ம் ம்
அது யாரும் இல்லாதனால வேற வழி இல்லாமல் ஒரு சதவீத பலம் கொண்ட ஒருத்தர் கூட வரமாட்டாங்கன்னு சொல்லும்போது அவங்களுக்கு அஞ்சு கொடுத்தாரு.
ம் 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 ம்
மற்றபடி பாஜகவும் அவரும் பேசின எந்த ஒரு சீட் ஷேரிங்லையும் அவர் விட்டு கொடுக்கல. அவர் ரஃப் அண்ட் டஃப்பாக ஸ்டெபானா தான் நின்னாரு.
ம் ம்
அதில் நம்ம தரவுகளை வச்சு அடிப்படையில் பார்க்கும்போது அதுதான் காட்டுது.
ம்
இந்த அடிப்படையில் அண்ணாமலை தலைவரானதும் நகர்ப்புற உள்ளாட்சி நடந்தது.
ம்
அப்போ ஓபிஎஸ் வந்து அஞ்சு சதவீதம் கொடுத்துடலாம், அவங்களுக்கு கொஞ்சம் நகர்ப்புறத்தில் செல்வாக்கு இருக்கு அப்படின்னு சொல்லும்போது எடப்பாடி பழனிசாமி ரெண்டு சதவீதத்துக்கு மேலே தர முடியாதுன்னு ஊருக்கு கிளம்பிட்டார்.
ம் ம்
அது பிறகு அண்ணாமலை டெல்லி பண உதவியோட அஞ்சு சதவீத வாக்கு எடுத்து காட்டினார்.
ம்
அடுத்து மக்களவைத் தேர்தல், அவர் என்டிஏக்கு அன்னைக்கு மோடிக்கு வலதுகரமாக இருந்தார், பெரிய உதவியாக இருந்தார்.
ம்
உலக அளவிலேயும் இந்திய அளவிலையும் இண்டி கூட்டணி ஒன்று அமைஞ்சதும்.
ம்
அப்போ அவர் முன்னூற்றி முப்பது சீட்டு வரும், மூணாவது முறை மோடி பிரதமராக வருவார்னு ஸ்ட்ராங்காக சொன்னார். ஆனால் அண்ணாமலை பன்னெண்டு சீட்டு கேட்டார், இவர் ஆறு சீட்டுக்கு மேலே தர முடியாதுங்கிறதுல ரஃப் அண்ட் டஃபாக தெளிவாக நின்னார்.
ம்
அதனால கூட்டணி உடஞ்சுது. உடஞ்ச பிறகு அவரும் நிலைப்பாட்டை மாறி இருக்கிறார்.
ம்
இருபத்தாறுலையும் கூட்டணி கிடையாது, இருபத்தொம்போதுலையும்.
அதனால தான் கூட்டணி உடஞ்சதா இல்லை அம்மாவை பற்றியும் அண்ணாவை பற்றியும் தப்பாக பேசுனாங்கன்னு கூட்டணி உடஞ்சதா?
நீங்க அம்மா அம்மாவுக்கு அம்மா அண்ணாவுக்கெல்லாம் வருத்தப்படுவாங்களா, மெட்டீரியல் கெயின்ல எம்பி சீட்டை பருவாங்களாங்கிறத உங்க முடிவுக்கு நான் விட்டுறேன். தம்பியை நான் இதில் வம்புக்கு இழுக்கல.
இல்லை, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு செப்டம்பர்ல கூட்டணி முறிஞ்சிருது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல தான் நான் நாடாளுமன்ற தேர்தல். அப்போ முன்னாடியே இதெல்லாம் நடந்துகிட்டு இருக்குன்னு சொல்ல வர்றீங்களா?
சீட் ஷேரிங் தான் பிரச்சனை,
அதில் உறுதியாக இருக்கீங்க?
உறுதியா இருக்கிறேன். லாபம் தான் அக்குமுலேட்டிங் பவர், அமாசிங் வெல்த் தான் மாடர்ன் பொலிட்டிக்ஸ் ஆன பிறகு சீட் ஷேரிங் தான் அங்கே பிரச்சனை.
ம் சரி,
இப்பவும் சீட் ஷேரிங் தான் அங்கே பிரச்சனை இருக்குது.
இப்பயும் இருக்கு. ம்
இது இல்லை அண்ணாமலையும் நயினாரும் சொன்னது. அண்ணாமலை பதினஞ்சு நாளைக்கு முன்னாடியே எடப்பாடி முதல்வர்னு பேசியிருக்கிறார், நீங்க பார்த்துருப்பீங்க.
ஆமாம். ம் ஆமாம் ஆமாம் இருக்கு.
அது ரொம்ப பார்வையில படாம போச்சு.
ம் ம்
இப்போ அவர் இந்த கூட்டத்தை முடிஞ்சும் பேசுனதும் ரொம்ப தெளிவா இருக்குது.
ம்
நயினாரும் இந்த கூட்டணி இன்டாக்டா இருக்கணும், உடஞ்சா ரெண்டு பேருக்குமே நஷ்டம்.
ம் ம்
பாஜகவுக்கும் சீட்டு வரல, அதிமுகவுக்கும் சீட்டு வரல.
ம் ம்
அண்ணாமலையும் சீட்டை ஜெயித்து கொடுத்துருவோம்னாரு, நாங்க தான் பிரைம் மினிஸ்டர் முடிவு பண்ணுவோம்னாங்க. இவங்க ரெண்டுமே வரல. ஸோ பதினெட்டும் இருபத்தொன்னும் சேர்ந்திருக்குது. அமித்ஷா சொன்ன இதுல பதினெட்டு இருபத்தொன்னு இதுதான் அன்னைக்கு மேட்டர்.
ம்
நாங்க பதினெட்டு, நீங்க இருபத்தொன்னு, அதுக்குள்ள நீங்க போகாதீங்க.
இருபத்தி ஒன்று இது அப்படியே முப்பத்தொம்போதா கன்வெர்ட் ஆகிடுமா? ஏங்க?
ஏன்னா அந்த பதினெட்டே ஒன்னா இல்ல, அந்த இருபத்தொன்னுல ரெட்டையில எடுத்ததுல அது நெக்லிஜிபிள்.
ம் ம்
புதிய தமிழகமும் எஸ்டிபிஐயும் அது இருபத்தொன்னு அவங்களுக்கு கொடுத்துருவோம், அதுல ஒரு பிரச்சனை அளந்து பார்க்காண்டாம்.
ம் ம் ம்
இந்த பதினெட்டு ஒண்ணு இன்னைக்கு ஒன்னா இல்ல, பட் ஒன்னு ஆக்கிரலாங்கிற நம்பிக்கையில அவர் சொல்றாரு.
ம் ம்
ஒன்னா அந்த பதினெட்டை வச்சிருக்கணும்னா பிரைம் மினிஸ்டர் வரும்போது பாஜகவே முயற்சி எடுத்து தினகரனையும் ஓபிஎஸ்ஸையும் சந்திக்க வச்சிருக்கணும்.
ம்
அது அந்த காலகட்டத்துக்கு பிறகு இப்ப பதினெட்டு ஒன்னா இருக்குங்கிற கிளைம் அமித்ஷா வைக்கிறாருன்னா நாங்க பதினெட்டை ஒன்னாக்கிடுவோம், எங்களுக்கு பதினெட்டு இருபத்தி ஒன்னு இஷ்டு பதினெட்டுன்னு சீட்டு வேணுங்கிறதான் அவங்களோட கேள்வி.
ம் ம்
பாமக எல்லாத்துக்கும் சேர்த்து இது சாத்தியப்படுமா நடைமுறை வருமாங்கிறதெல்லாம் வேற விஷயம்.
ம் சரி.
அவங்க இப்ப கூட்டணி ஆட்சிங்கிறத விட பதினெட்டு இஷ்டு இருபத்தி ஒண்ணு தான் இப்ப அவங்களோட கிளைமா வைக்கிறாங்க.
ம் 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 ம்
அதெல்லாம் புரிஞ்சிட்டு தான் அண்ணாமலையும் இந்த இது தன்னால இந்த அணி சிதறுது உடையுதுங்கிற கெட்ட பேர் வரக்கூடாது. ஏன்னா அண்ணாமலையே தொண்ணூறு சதவீத பாஜக காரணம்.
அப்படின்னு அண்ணாமலை நினைக்கிறாரு. ரைட்.
அவர் சரிதான் அவர் சொல்றது.
இல்ல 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 பிரகாஷ் வேற ஒண்ணு சொன்னாரு. அண்ணாமலை வந்து உள்ளடி வேலை பார்த்துட்டு இருக்காரு, எடப்பாடி பழனிசாமியை தோக்கடிக்கணும்னு, அதை வந்து அமித்ஷா கிட்ட சொல்லி அடக்கி வைப்பதற்காக இப்படி சொல்ல சொல்றாங்கன்னு சொல்றாரு.
இப்ப அவர் வேற மொழியில சொல்றார். அல்ல அமித்ஷா தம்பி பிரகாஷ் நானும் ஒரே கருத்தை தான் சொல்றோம். அவர் வேற மொழியில சொல்றாரு, நான் இன்னொரு மொழியில சொல்றேன், அவ்வளவுதான்.
ம் ம்
நான் tamil மொழியில தான்.
நான் ரெண்டுமே tamil மொழி தானே.
அதாவது தொண்ணூத்தஞ்சு சதவீத பாஜக காரங்களும் இந்த அணியை இந்த கூட்டணியை காலி பண்றது அண்ணாமலைன்னு சொல்றாங்க.
ம்
அப்ப நான் காலி பண்ணலைங்கிறதுக்காக அவர் அதை பண்றாருன்னு நான் மிதமா சொல்றேன். அவர் ஸ்ட்ராங்கா அடிக்கிறார். அதுதான் இதுல முக்கியம்.
ம் இப்ப காலி பண்றாரா இல்லையா அதை மட்டும் சொல்லுங்க.
ஏங்க அவர் நான் காலி பண்ணலன்னு காட்டுறதுக்கு தானங்க எடப்பாடி முதல்வர்னு சொல்றாரு.
சரி, ரைட் ரைட்.
இதுல முக்கியமா பார்க்க வேண்டிய விஷயம் என்னன்னா, மோடி இதுல கமிட் பண்ணல.
ம் ம்
ஃபர்ஸ்ட்ல இதுலயும் கமிட் பண்ணல.
ம்
ரெண்டாவது இந்த வரும்போதும் மேம்போக்கா பார்த்தா தினகரனும் ஓபிஎஸும் வராதது எடப்பாடிக்காக தான் மேம்போக்கா தெரியும்.
ம்
உள்ளுக்குள்ள கொஞ்சம் ஆய்வு பண்ணி பார்த்தா திருச்சியில பார்த்து பார்த்ததுல எடப்பாடி பேரையும் மோடி குறிப்பிடல.
ம்
கடைசியா இப்போ மதுகுராம் அவர் சொன்னார், மதுூர் தோழர், அந்த வைஸ் பிரசிடென்ட் எலெக்ஷன்ல Rajnath Singh C P Radhakrishnan B J P announce பண்ணிட்டாங்க.
ஆ C P Radhakrishnan
ஏன்னா பிஜேபிக்கு அங்க மைட் இருக்குது, பிஜேபிக்கு பலம் இருக்குது, மற்ற கூட்டணி கட்சிகள்லாம் கேட்க வேண்டிய நிலைமையில இல்லை.
ம் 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 ம்
அவங்களே அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. ஒருவேளை இன்ஃபார்மலா கேட்டிருக்கலாம், வெளிப்படையா கேட்கல.
ம்
கேட்டுக்கிட்டு அந்த அனௌன்ஸ் பண்ணிக்கிட்டு திமுகவுக்கு ஆதரவா ராஜ்நாத் சிங் கேட்டார்.
ஆமாம் கேட்டார்.
ஸோ இந்த இடத்துக்குள்ள பிஎம்ஓ என்ன நினைக்கிறாங்க அது வந்து சஸ்பென்ஸா தான் போயிட்டு இருக்குது.
ம்
இங்க ஒரு சைடு கூட்டணி இருபது சதவீத ஓட்டு உள்ள வந்திருக்குது.
ம்
அது பிஜேபி இந்தியா ஃபுல்லா அவங்க பிஜேபிக்கு எதிரான சக்திகள் எல்லாம் ஒன்றுபடுத்தி ஆன்டி பிஜேபியை அதிகப்படுத்த ஒன்று சிபிஎம் சிபிஐ அவங்க ஒரு முடிவெடுத்து பண்ணும்போது ப்ரோ பிஜேபி இன்க்ரீஸ் பண்ணுவோன்னு இருபது சதவீதம் உள்ள வந்தது பாஜகவுக்கு கெயின் தான், அது மறுக்கல.
ம்
ஆனா என்ன மாடாலிட்டிஸ் என்ன பண்ண போறாங்கிறதுல பிஎம்ஓவோட முடிவு தொங்கல்ல தான் நிற்குது.
ம் ம் ம்
பிஎம்ஓ முடிவு சஸ்பென்ஸா தான் போகுது.
ஓகே. ஆ சொல்லுங்க.
தமிழக பாஜகவில் முக்கிய தலைவர்கள் அந்த கூட்டணி தொடரணுங்கிறதுல உறுதியா இருக்கிறாங்க. அண்ணாமலை நிலைப்பாடு தான் நிரூபித்த பலத்திற்கேற்ற இடங்களை வாங்கணும்னு இருக்கிறாரு. அதற்கு அமித்ஷாவோட ஆசீர்வாதமும் இருக்குது, மோடிக்கு ஆசீர்வாதமும் இருக்கு.
வாங்கிடுவாங்களா?
பொறுத்திருந்து பார்ப்போம்.
இல்லை, எனக்கு நீங்கள் சொன்னதுனால இப்போ ஞாபகம் வருது. இப்போ நாலு இடத்துல ஜெயிச்சிருக்கோம், விரைவில் நாற்பது இடங்கள்ல ஜெயிச்சு சட்டமன்றத்துக்கு எம்எல்ஏவை அனுப்புவோம் அப்படின்னு சில மாதங்களுக்கு முன்பாக நயினார் நாகேந்திரன் பேசினார். இப்போ அந்த கணக்குல இருந்து ஏதாவது சீட் கணக்கை நம்ம முடிவுக்கு வரலாமா?
தமிழ்நாட்டில் காங்கிரஸுக்கு பத்து எம்பி வர்றது மோடிக்கு கண்கடியா இருக்கு.
இதுல இருந்து புரிஞ்சுக்கணுங்கிறீங்க.
புரிஞ்சுக்கிடுங்க.
Right, okay.